140 கோடி மக்கள் இந்திய கனவை வந்துட்டு நிஜமாக்குனது ஹர்திக் பாண்டியா என்று தாங்க சொல்லணும். அந்த கிளாசன் விக்கெட்டை எடுக்கலைன்னு வைங்களேன், பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங்கில் ஆஃப் சைடில் பார்த்தீங்கன்னா 140 கிலோமீட்டர் வேகத்தில் போட்டு டிப் கேட்சில் ரிஷப் பண்ட் கேட்ச் பிடிச்சாரு. அண்டு மில்லர் விக்கெட்டையும் ஹர்திக் பாண்டியா தான் எடுத்தார். இந்த உயிர் போகிற மேட்ச்சில், அதாவது இந்திய ஃபேன்ஸ் உயிர் போயிருக்குங்க, டெஃபினட்டாக உயிர் போயிருக்கும், ஓகேவா? உயிரும் போயிருச்சு ஆல்ரெடி. 26 பந்தில் 26 ரன் தான் அடிக்கணும் கிளாசன் இருக்கிறவரை அவர் விக்கெட் எடுத்தார். டேவிட் மில்லர் விக்கெட் எடுத்தார். கடைசி ஓவரில் 16 ரன் எடுக்கணும். டேவிட் மில்லர் விக்கெட் எடுத்து சூரியகுமார் யாதவ் தாங்க ஸ்கை வேற லெவல். அதாவது அவர் பாலை பிடிக்கலங்க, கப்பை பிடிச்சிட்டாரு என்று தான் சொல்லணும். அந்த கிளிப்பிங் கூட கொடுக்குறேன், ஓகேவா? ஓகே. இந்த நிலையில் அழுதிட்டாருங்க ஹர்திக் பாண்டியா வந்துட்டு அவரால் கண்ணீரை நிப்பாட்டவே முடியல. நீங்கள் பார்த்துருக்க கூட. இது குறித்து அதாவது ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு அவரிடம் நிருபர்கள் கேட்டாங்க. அப்போ மனசில் பட்டதை சொல்லிட்டாரு, என் குடும்பம் என்கிட்ட இல்லைங்க. அதாவது 1 மந்த்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியும். அவரை திட்டாத ஆள் கிடையாது. அவர் எங்கே போனாலும் மும்பை ஃபேன்ஸ்லேருந்து நான் உள்பட எல்லாருமே இவன் பாண்டியாவா பாளையாவா அந்த மாதிரி தான் ட்ரோல் பண்ண ஒரு காமெடி பீஸ் மாதிரி ஆக்கிட்டோம்னு வைங்களேன். வருத்தப்படுறேங்க, வருத்தப்படுற சார் அப்படின்றதான் ஹர்திக் பாண்டியா கிட்ட சொல்லணும். மிகப்பெரிய ஜெயிந்த், அவர் பாதம் தொட்டு கூட வணங்கலாங்க. அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் எல்லாம் என்னை மிகப்பெரிய லெவலில் இழிவுபடுத்துனீங்க. நீங்கள் இழிவு பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு இந்திய பிளேயரையே ஒரு இந்திய ஃபேன்ஸ் வந்துட்டு இழிவுபடுத்துனீங்கன்னா என் மனைவிக்கு என்னை பிடிக்காம போயிடுச்சு, அவள் என்னை விட்டு போயிட்டா, எங்கள் அப்பா வந்துட்டு இறந்துட்டாரு, எனக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது, ஒரு தனி மரமாக இருந்தேன். பட் எனக்கு ஒரு முழு சப்போர்ட் பண்ணது rohit sharma தான். வெறுப்புலகில் வந்துட்டு அன்பை செலுத்தியிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னோட குடும்பம் என்கிட்ட இல்லை, என்னை இழிவுபடுத்திட்டீங்க அந்த லெவலில். ஆனால் வந்துட்டு எனக்கு இந்திய டீம் பிளேயர்கள் சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருந்தது. நம்ம முழு திறமையை வெளிப்படுத்தும் போது நான் உழைச்சிக்கிட்டு தான் இருந்தேன் கடுமையாக. சில நேரம் வந்துட்டு பேட் லக் அமையும், சில நேரம் வந்துட்டு நல்ல நேரம் அமையும். அந்த நல்ல நேரம் இப்போ அமைந்து விட்டது. கடந்த 1 மந்த்துக்கு முன்னாடி என்னை எங்கே பார்த்தாலும் என்ன சொல்கிறது, ஒரு பீ மாதிரி என்னை மதிச்சாங்க இந்திய ஃபேன்ஸ் அனைவருமே. ஆனால் இப்போ என்னை ஒரு ஹீரோவாக பார்க்குறாங்க. இந்த அன்பு எப்போதுமே இருக்க வேண்டும். இந்தியா தான் என்னோட எல்லாமே, என்னோட ட்ரீம் எல்லாமே. உங்கள் அன்பு மட்டும் போதும். அதாவது சிலருக்கு நெகட்டிவ் நேரம் வரலாம், சிலருக்கு பாசிட்டிவ் நேரம் வரலாம். அந்த நெகட்டிவை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவாக, அதாவது என்ன சொல்கிறது, பாசிட்டிவாக எல்லாத்துக்கும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஜெயித்த பிறகு எனக்கு வெல் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த சப்போர்ட் எப்போதுமே உங்களிடம் என்கிட்ட இருக்கணும். எனக்கு என் குடும்பம் தேவையில்ல, உங்கள் அன்பு இந்த மாதிரி கிடைச்சா போதும். இரண்டாவது முறை T20 world cup win பண்ணது, என்னை முழுமையாக சப்போர்ட் பண்ணது rohit sharma தான். தோனிக்கு பிறகு ஒரு ஆளுமையான தகுதியான கேப்டன், உலகக்கோப்பை வெல்லக்கூடிய கேப்டன் வந்துட்டு rohit sharma தான். அவருக்கு தெரியுது எந்தெந்த பிளேயரை எங்கெங்கே யூஸ் பண்ணால் நம்ம இந்த கேமில் ஜெயிக்கலாம்னு. அந்த பிரசன்ஸ் ஆஃப் திங்கிங் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்துட்டு இந்த உலகக்கோப்பையை அடிக்க முடிந்தது என்றும் 17 வருடம் கழித்து rohit sharma மிகப்பெரிய லெவலில் பாராட்டினார்.
பட் இனிமே வந்துட்டு என்னை நெகட்டிவாக திட்டாதீங்க, உங்களுக்காண்டி தான் நான் உண்மையாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு தெரியலை, இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு பேசினார் பாருங்க. வேற லெவல் கூஸ்பம் மூமெண்ட் என்று தான் சொல்லணும். அவர் மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு இந்த T20 world cup win பண்ணது கூட மேட்ரு கிடையாது, நீங்கள் வந்துட்டு அதாவது ஒரு இந்திய பிளேயரை இந்திய ஃபேன்ஸ் தான் மதிக்கணும், அந்த ஒரு மதிப்பையும் அந்த ஒரு அன்பையும் தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன், நீங்கள் கொடுக்குற அன்பு தான் அது என்ன சொல்கிறது இந்த மாதிரி ஒரு வெற்றியை தேடி தரும் என நம்ம ஹர்திக் பாண்டியா பேசினார் பாருங்க. கூஸ் பம் மூமெண்ட் என்று தான் சொல்லணும். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சாரி சார், உங்கள் பாதம் தொட்டு உங்களை ட்ரோல் பண்ணதுக்காக வருந்திக்கிறோம் என்று சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. அடுத்த கேப்டன் வந்துட்டு நம்ம ஹர்திக் பாண்டியா தான். ஏன்னா rohit sharma வும் இதோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. நம்ம இந்திய கேப்டன் விராட் கோலியும் கண்ணீருடன் இதுதான் எனக்கு லாஸ்ட் T20 ஃபார்மேட்னு பேசியிருக்காருங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தோனிக்கு அப்புறம் ஒரு உலகக்கோப்பை வெல்லக்கூடிய தகுதியான கேப்டன் அது rohit sharma தான், அதுதான் கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு. இந்திய டீமோட ஒரு சரியான கேப்டன். அவர் ஒரு விளம்பரத்தில் கூட சொல்வார்ல, சரியானது சரியானதுன்னு. சரியான கேப்டன் வந்ததுனால தான் அவர் சரியாக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு என்றும் விராட் கோலி பேசினார் பாருங்க. இந்த குணம்லாம் யாருக்குங்க வரும்? அது கோலிக்கு தான் வரும். சேம் டைம் அவர் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் விடைபெறும் நேரம் வந்துவிட்டது, அதாவது என்னை விட திறமையான இளம் பிளேயர்கள் கீழே இருக்காங்க, அவங்க அடுத்து இந்திய கொடியை ஏந்தட்டும், ஏந்தும் சூழல் வந்துவிட்டது என இதோட அதாவது குட் பண்ணிக்கிறேன். அதாவது 20 ஓவர் ஃபார்மேட் இனிமேல் இந்திய கேப்டனே வருதுங்க, நம்ம விராட் கோலி ப்ளே பண்ண மாட்டார். இதை இன்ன வரை என்னால் நம்ப முடியலைங்க. என்னை பொறுத்தவரை அவர் T20 format continue பண்ணுறதான் இளம் பிளேயர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். விராட் கோலி வந்துட்டு அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டார், ரிட்டையர்மெண்ட் முடிவை. உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.